Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பட்டர் நானுக்கு எப்படி மாவு பிசைகிறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. கை வச்சு பார்த்தீங்கன்னா ஓரளவு பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. ஈஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. அதை வந்து அதில் போட்டிங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் அது வந்து ரைஸ் ஆகி நல்லா பொங்கி வரணும். அது வரைக்கும் மூடி வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா ரைஸ் ஆகி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து நான் வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ டென் மினிட்ஸ் கழித்து வந்து நல்லா ரை ரைஸ் ஆகிடுச்சு ஈஸ்ட் வந்து. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பவுல் எடுத்து நம்ம ரைஸ் பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட்டை வந்து அதில் ஊற்றிக்க போகிறோம். நம்ம போட்டோடனே எப்போதும் சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி உப்பு போட்டுறக்கூடாது. இப்போ நம்ம மாவை போட்டுட்டு தான் நம்ம வந்து உப்பை போட போகிறோம். நான் இது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராமுக்கு வந்து அளவு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து மாவில் வந்து உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. இப்போ வந்து நார்மல் வாட்டர் தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம பிசைய போகிறோம். நீங்கள் சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி கலந்து பிசைஞ்சுக்கோங்க. ஆனால் நம்ம ஃபைனல் ஸ்டேஜில் நல்லா அழுத்தி அழுத்தி ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா பிசைஞ்சோம் அப்படின்னா தான் அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, ஆனால் கொஞ்சம் ஓரளவு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் மாவு. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நான் நல்லா இருக்காது, சாஃப்டாக இருக்காது. நான் லாஸ்ட்டில் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்படி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு கையில் ஒட்டுது இப்போ. ஆனால் நீங்கள் நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருந்தீங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் பிசைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சாஃப்டாயிரும். இந்த மாதிரி ஒரு பிளேட் அகலமானதை எடுத்து, இல்லைன்னா நீங்கள் வந்து கேஸ் மேடை இருக்கும் இல்லையா, அது நல்லா க்ளீனாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து கூட பிசையலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து பிசைகிறேன். நல்லா ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் பிசைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆகிடும். நல்லா இப்படி மாற்றி மாற்றி வச்சு பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. நல்லா சாஃப்டாகிடுச்சு மாவு. இப்போ கையில் ஒட்டலை. இப்போ ஒரு ஆயில் வந்து கொஞ்சம் போட்டு நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு மூடி வைக்க போகிறோம். இது ஏன் அப்படின்னா மாவு காயக்கூடாது. ஒரு ஒரு எடுத்து அதை நம்ம பவுல் வச்சுட்டு மூடி வச்சிடலாம்.
கிளாத் கிளாத்
ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே வச்சுருங்க. நான் இப்போ டூ ஹவர்ஸ் கழித்து காமிக்கிறேன். நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி ரைஸ் ஆகி வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.
இந்த மாதிரி ரைஸ் ஆகிருக்கிறது அப்போதே பார்த்தோம் நம்ம. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இது பண்ணிவிட்டு ஒரு சப்பாத்திக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ரோல் பண்ணி எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த ஷேப்பில் தான் நான் போட போகிறோம். ரொம்ப அழுத்த வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப சப்பாத்திக்கு போடுற மாதிரி ரொம்ப தின்னாக போடணுன்ட்டு இல்லை, ஓரளவு நம்ம கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும் மாவு. இப்போ நம்ம போடலாம். நான் வந்து இன்னைக்கு எப்படின்னா இதில் வந்து லைட்டாக வாட்டரை வந்து நீங்கள் இப்படி டிப் பண்ணிவிட்டு இதில் இது பண்ணி விடுங்க, கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிரில்லில் இன்னைக்கு போட போகிறேன். நீங்கள் தோசைக்கல்லுலையும் செய்யலாம். நான் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி பண்ணுறேன். இதில் ப பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்கள், கையில் ஏதாவது சுட்டுக்காமல் பண்ணுங்கள். நீங்கள் தோசைக்கல் இருந்துச்சுன்னா கூட அதில் பண்ணலாம். கீழே நம்ம தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணோம் இல்லையா, ஸ்ப்ரெட் பண்ணோம் இல்லையா, அந்த பக்கம் வந்து நீங்கள் கிரில்லில் படுற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம அப்போனா தான் அந்த கிரில்லோட எடுத்து அடுப்பில் திருப்பி காமிக்கும் போது வந்து கீழே விழாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறது. நம்மளுக்கு நல்லா ரைஸ் ஆகி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மாற்றி வந்து அப்படியே காமிக்க போகிறோம். உங்களுக்கு பின்பக்கம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் பின்பக்கம் நல்லா வெந்துடுச்சு. நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி காமிச்சுக்கோங்க. எனக்கு அடிப்பக்கத்தில் ஒரு கொஞ்சம் ஒரு சில இடத்துல வேகாமல் இருக்கிறதுனால நம்ம மாற்றி நான் காமிச்சிட்ருக்கேன். ஒரு டூ மினிட்ஸ்லேயே நான் நல்லா வெந்துடும். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா வெந்துடுச்சு. நம்ம இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து பட்டரில் வந்து நான் கொஞ்சம் மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.